ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்து உறவுகளே. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பும் தமிழர்களின் பண்பாட்டின் வெளிப்பாடாகவே இப்பொங்கல் திருநாள் கொண்டாடப்படுகிறது. போகி, தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என நான்கு நாட்கள் வெகு உற்சாகமாக கொண்டாடப்படும் இத்திருவிழா தமிழர்களின் பண்பாட்டு விழா என்றால் அது மிகையல்ல. இவ்வுலகம் நிலைபெற்றிருப்பதற்கு காரணமான சூரிய பகவான், மழை, நிலம், நீர் என்று இவ்வுலகம் செழித்திருப்பதற்கு உறுதுணையாக இருக்கும் இயற்கை, உழவர்கள், அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் கால்நடைகள் என்று அனைவருக்கும் நன்றி செலுத்தும் பொன்னாள் இன்று. குடும்ப உறவுகள் மற்றும் நண்பர்களோடு கூடிய இணக்கத்தின் திருவிழா இன்று. திருப்பாவையின் முப்பதாம் பாசுரம். ஆம், இவ்வாண்டு மார்கழி இருபத்தி ஒன்பது நாட்களே என்பதால் தைத்திருநாளான இன்று இதோ திருப்பாவையிலிருந்து முப்பதாம் பாசுரம். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்று இறைஞ்சி அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமலத் தண்டெரியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திரு அருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். இதன் பொருள், முழுநிலவு போன்ற முகத்தை உடைய அழகிய அணிகலன்களை அணிந்த ஆயர்குலத்துப் பெண்கள் கப்பல் செல்லும் பாற்கடலை தேவர்களுக்கு அமுதம் அளிப்பதற்காக கடைந்த திருமகள் நாதனும் கேசி எனும் அசுரனை கொன்று கேசவன் என்னும் பெயர் பெற்றவனுமான கண்ணபிரானிடம் சென்று அவனை வணங்கி பறையென்னும் அடிமை பேற்றை பெற்ற வரலாற்றை அழகிய ஸ்ரீவில்லிபுதூரில் அவதாரம் செய்தவரும் குளிர்ந்த பசுமையான கமலமலர் மாலை அணிந்தவருமான பட்டர்பிரான் பெரியாழ்வார் பெற்ற பெண்கொடியான கோதை திருப்பாவையாக அருளிச் செய்தார். சங்கத்தமிழ் மாலை போன்ற இதில் உள்ள முப்பது பாசுரங்களையும் ஒன்று தவறாது சொல்பவர்கள் மலை போன்ற நான்கு தோள்களும் சிவந்த கண்களும் அழகிய முகமும் இருவகை செல்வமும் உடைய திருமகள் நாதனின் இன்னருளுக்கு இலக்காகி எப்பொழுதும் இன்பத்தை பெறுவார்கள். தைத்திருநாளான இன்று திருப்பாவையின் முப்பதாம் பாசுரத்துடன் இந்நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. இப்பாவை பாட்டை கற்பவர்களுக்கு உண்டாகும் பலனை சொல்கிறது இப்பாசுரம். கன்றை இழந்த தாய்ப்பசு தோல் கன்றுக்கு இறங்கி பால் பொழிவதைப் போல இப்பாவை பாடல்கள் நமக்கு பலன் தரும் என்பார் பட்டர். இப்பாசுரத்தின் நான்காம் அடியில் இதை இயற்றிய ஆசிரியரின் பெயர் குறிப்பிடப்படுவதால் இதற்கு திருநாமப்பாட்டு என்றொரு பெயரும் உண்டு. உலகம் நிலைபெற்றிருப்பதற்கு காரணமான கதிரவன், இயற்கை, உழவர்கள், உழவர்களுக்கு உறுதுணையான கால்நடை என்று அனைவருக்கும் நன்றி சொல்லும் இவ்வேளையில் மாதவா, கேசவா, இத்திருப்பாவையை முப்பது நாளும் தடையின்றி சொல்வதற்கு அருள் புரிந்த உனக்கு நன்றி. ஏதும் குற்றம் குறை என்னிடம் காண்பின் பொறுத்தருள வேண்டும் இறைவா.
முப்பது நாளும் திருப்பாவையின் இக்காணொலியோடு இணைந்திருந்த Yaathumaagi யின் அத்துணை உறவுகளுக்கும் அவர்கள் வாழ்வில் இன்பமும் மகிழ்ச்சியும் நிலைக்க நல்ல உடல்நலமும் தீர்க்காயுளும் பெற்று வாழ்வாங்கு வாழ அம்மாதவன் துணை இருப்பாராக. மீண்டும் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்தையும் நன்றியையும் கூறி விடைபெறுவது திருசோலை ஜெயக்குமார் அவர்களுடன் லயன் இந்திராதேவி முருகேசன், கோவையிலிருந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.